Hi friends, welcome back to Nive Niran mom Manju. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இந்த வீடியோவில் மோட்டிவேஷன் கொடுத்தவங்க பார்க்க போகிறோம். வீடியோ பிடிச்சவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். அனைத்திலும் ஆரம்பம் கடினமாகத்தான் இருக்கும், விட்டு விடாதே, கற்றுக்கொள்ளலாம். அடுத்த நொடிகளில் நடக்க இருப்பது அதிர்ச்சிகளா ஆச்சரியங்களா? வாழ்க்கையை புரிந்து கொள். புரிய வைக்க முடியாது, எது நடந்தாலும் ஏற்றுக்கொள். முன்னேற்றம் ஒன்றே வாழ்க்கை. கடவுள் எப்பொழுதுமே உடைந்த பொருள்களை ரொம்ப அழகாக பயன்படுத்திடுவார். உடைந்த மேகங்கள் தான் மழை பொழியும். உடைந்த நிலம்தான் உழும் வயலாகும். உடைந்த நெல்தான் விதையாகும். உடைந்த விதைகள்தான் புதிய செடிகளுக்கு வாழ்க்கை கொடுக்கும். அதனால் எப்போவாவது உடைஞ்சு நொறுங்கி போனால் நம்புங்க, கடவுள் உங்களை பெரிய விஷயங்களுக்கு தயார்படுத்துகிறாருன்னு. இந்த உலகத்தில் வேறு எவருடனும் நீ உன்னை ஒப்பிட்டு பார்த்து கொள்ள வேண்டாம். அவ்வாறு நீ செய்தால் நீ உன்னை அவமதித்துக் கொள்வதாக பொருள். ஒரு விஷயத்திற்காக அழுவது தவறு கிடையாது. ஆனால் அதே விஷயத்திற்காக திரும்ப திரும்ப அழுவது தவறு. எல்லா துன்பங்களுக்கும் இரண்டு மருந்துகள் உள்ளன. ஒன்று காலம், மற்றொன்று மௌனம். வாழ்க்கை எளிதாகிவிடும். மன்னிப்பை கேட்பதற்கும் கொடுப்பதற்கும் நாம் கற்றுக்கொண்டால். வலிமை என்ற சொல் திரும்ப திரும்ப சொல்லப்படும் போது வலிமை தருகிறது. சோர்வு என்ற சொல் திரும்ப திரும்ப சொல்லப்படும் போது சோர்வு தருகிறது. எந்த எண்ணங்கள் நம் மனதில் உலவுகின்றதோ அந்த எண்ணங்களின் வடிவமே நாம். மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் அவர்களின் இயல்பான குணத்தை காட்டிக் கொடுத்துவிடும். காலம் தவறிய நன்றி, மன்னிப்பு, உதவி, சொல், செயல் அனைத்தும் பயனற்றதே. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. நம்ம சேனலை பற்றி புதுசாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ ரசித்து பார்த்தமைக்கு மிகப்பெரிய நன்றிகள். மீண்டும் மற்றும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கலாம். Thank you friends, bye.